வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வேண்டுதல் கடிதம். இந்த கலியுகத்தில் எத்தனையோ மக்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை மாற்றி ஒரு தாயா, தாய்க்கு மேலானவளாக இருந்து வழிகாட்டக்கூடிய தன்மை நமது சுயம்பு நாகலட்சுமி வாராகி தாய்க்கு நிறைய இருக்கு. இன்னைக்கு நிறைய மக்களுக்கு ஒரு பிடிமானம் கிடைச்சிருக்கு. தண்ணியில நடுக்கடல்ல விழுந்து தத்தளிக்கிற மக்களுக்கு ஒரு பிடியா ஒரு ஏதாவது ஒன்று கிடைச்சா அவங்க மேலே வந்துடுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் அந்த பிடியா வந்து வாராகி தாய் இன்னைக்கு நிறைய மக்களுக்கு நிறைய அருளாசிகளை கொடுத்து இன்னைக்கு பல மாற்றங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நான் வாயில சொல்றதை விட நிறைய அனுபவிச்ச மக்கள் வந்து இன்னைக்கு என்கிட்ட சொல்லும்போது அந்த உணர்வு வந்து அவங்க கண்ணீரோட அவங்க பேசினதை ஒளிபரப்பு கூட பண்ண முடியல. ஏன்னா அவங்க அழுதுகிட்டே பேசுறாங்க. எப்படிமா இது சாத்தியம், எங்களுக்கு துணையா இருக்காங்க, எங்களுக்கு வழிகாட்டியா இருக்காங்க, இவ்வளோ வருஷமா அவங்கள வழிபடாம போயிட்டோமே அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு மன வருத்தத்துல சொல்றதை நான் பார்த்துட்டு இருக்கேன், கேட்டுட்டு இருக்கேன். அந்த வகையில நம்ம நாகபுரத்துல வீற்றிருந்து நாகலட்சுமி வாராகி தாய் மக்களுக்கு ஒரு அற்புத வரத்தை கொடுக்குறாங்க. அதுதான் இந்த வேண்டுதல் கடிதம். கலியுகத்துல தெய்வம் வந்து நேரடியா நிக்குமா அப்படின்னு சொன்னா நிக்கிது தங்கங்களா. அது நம்ம நாகபுரத்துல. நாகபுரத்துல நேரடியாக உயிரோட வீற்றிருந்து மகளே நீ எந்தெந்த மூலையில இருக்கக்கூடிய மக்களும் அம்மான்னு என் பேரை உச்சரிக்கும் போது அவங்களுக்கு ஒரு மனபாரத்தை குறைச்சி அவங்க கர்ம வினைகளை மலை போல இருந்தாலும் பனி போல மாத்தி அவங்களுக்கு நான் துணையா இருப்பேன்னு சொல்லி அம்மா வாக்கு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் பல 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 ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வழிகாட்டியா மிகப்பெரிய ஒரு அருளாசிகள் புரிஞ்சுட்டு இருக்காங்க நாகலட்சுமி வாராகி தாய். வாராகி அம்மனை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ தடைகள், எத்தனையோ வந்து இல்லாத பொல்லாத பேசினாலும் அம்மாவுக்கு அதெல்லாம் ஒரு தூசு துரும்பு போல நான் எப்படி அப்படிங்கிறத அவங்க நிறைய மக்களுக்கு நிரூபிச்சிருக்காங்க. அந்த வகையில் இப்பவும் வளர்பிறை பஞ்சமி நாள் வர இருக்கு. வேண்டுதல் கடிதம் எப்படி எழுதணும் அப்படின்னு பல முறை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இப்பவும் சொல்கிறேன். புதுதாக சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கவனமாக பார்த்துட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஏதோ 10ஓட 11ன்னா நினச்சி தள்ளி விட்டு போகிறதோ இல்லை ஏனோ தானோன்னு ஏதோ கடிதம் வைக்க சொல்கிறாங்கன்னு வைக்கிறதோ கூடாது. பிடிச்சு பயணப்பட்டீங்கன்னா தான் இதோட அமைப்பு என்ன, இங்கே என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு அந்த அருளாசி எப்படி கிடைக்கும், அம்மாவை எப்படி பாதத்தை பற்றிக்கிறது, அம்மா பாதத்தை பற்றி நம் தீராத துன்பங்கள்ல இருந்து எப்படி மீள்றதுன்னு உங்களுக்கு தெரியும். சரியா? அந்த வகையில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி 2/4/2025 பங்குனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை வளர்பிறை பஞ்சமி நாள் வருது. நீங்கள் கடிதம் வைக்கக்கூடிய நாள் திங்கள் செவ்வாய், அதாவது பங்குனி மாதத்திற்கு 17, 18 ஆகிய 2 நாட்கள் வந்து நீங்கள் கடிதம் எழுதணும். கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணக்கூடாது. உங்களுடைய பெயர் மற்றும் ஊர் பெயர் எழுதிட்டு உங்களுடைய குறைகளை மிக தெளிவாக 1, 2 மட்டும் குறைகளை எழுதி 11 ரூபாய் காணிக்கை. அதாவது நான் பலமுறை சொல்லியிருக்கேன், நீங்கள் வைக்கக்கூடிய அந்த வேண்டுதல் கடிதத்திற்கான பணம் மட்டும்தான் இந்த 11 ரூபாய். இந்த 11 ரூபாய் காணிக்கை நீங்கள் அனுப்பிட்டு மிக தெளிவாக நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் பெயர் மற்றும் ஊர் பெயர், உங்களுடைய கோரிக்கை 1 அல்லது 2, அதோடு சேர்த்து நீங்கள் கடிதம் வைக்கக்கூடியதற்கு அனுப்பக்கூடிய 11 ரூபாய் காணிக்கை. அதற்கு மேல் பூஜைக்கோ அல்லது அம்மாவினுடைய குங்கும அர்ச்சனைக்கோ இல்லை உங்களுடைய பிரியம் ஏதாவது தொண்டுக்கோ தானத்திற்கோ உதவ பிரியப்பட்டால் மட்டும் கலந்து கொள்ளலாம். மற்றபடி மிக தெளிவாக சொல்லியிருக்கேன், கவனமாக கேட்டுட்டு அதுபடி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நீங்கள் எழுதக்கூடியது 2 நாள், 31ஆம் தேதியான திங்கட்கிழமையும் 1ஆம் தேதியான செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் கடிதம் எழுதணும். 2ஆம் தேதி நேரலையில் உங்களுடைய கடிதங்கள் அம்மா வாசிப்பேன். அம்மாவினுடைய பொற்பாதத்தில் உங்களுடைய கடிதம் சமர்ப்பிக்கப்படும். இன்னைக்கு கலியுகத்தில் இருக்கக்கூடிய நிறைய தடைகளை தகர்த்தெறிந்து குழந்தை வரம், திருமண பாக்கியம், தீராத துன்பங்கள்ல இருந்து மீட்டு கொடுக்கறது, ஹாஸ்பிட்டலுக்கு போய் தீரவே தீரலையேமான்னு சொல்லக்கூடிய பல பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை, நான் நல்லா இருக்கேன்னு அதே டாக்டர் வாயால சொல்லக்கூடிய தன்மையை கொடுத்து கொண்டிருப்பவள் நம்மளுடைய நாகலட்சுமி வாராகி தாய். வாய்ப்பை வரமாக பயன்படுத்துவீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.